ஆடுவீங்களா? எனக்கு ஆடுவீங்களா? ஆட மாட்டீங்களா? அவர் தான் போயிட்டார். ஆ தாத்தா ஏழாவது பாது, தாத்தா கஷ்டப்படுத்தாத. என்ன பயமாமோ? பயமாமோ? சரி அப்பா, அப்பா வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
என்ன பேர் அப்பாவுக்கு?
சிவபாலகிருஷ்ணன்.
சிவபாலகிருஷ்ணன். அது என்ன சிவனும் புற பாலன் புற கிருஷ்ணன், என்ன விளங்கல எனக்கு. ஒன்று கிருஷ்ணன் வைக்கணும்
அந்த நேரம் வீட்டுக்காரர் வச்ச பேர்.
இல்ல, அதான் ஒன்று கிருஷ்ணன் வைக்கணும். நீங்களும் யோசிச்சு பாருங்க, ஒரு நியாயம் வேணாமா? ஒரு சாமி பேர் இருந்தா பரவாயில்ல, சிவன் புற சிவன் பாலன் பிள்ளையார் அல்ல முருகன்.
இது மூன்று பேரும் சேர்த்துருக்கு.
ஓ அப்ப முப்பறந்தவர்களா நீங்கள்? சரி, எத்தனை பேர் அப்பா வீட்டுல மொத்தமா? உங்களோட சேர்த்து எத்தனை பேர் மொத்தமா?
எங்களில் 7 பேர், 7 பிள்ளைகளை விட
7 பேர். பேர பிள்ளையோட 7 பேரா?
5 பிள்ளைகளும் நானும் வைஃபும்.
இல்ல அது உங்களோட குடும்பம். நான் கேட்டது உங்களோட எத்தனை பேர் கேட்டேன். உங்களோட எத்தனை பேர்
எங்களோட குடும்பத்திலே நாங்கள் 7 பேர் தான்.
மொத்தமா? உங்களுக்கு எத்தனை அண்ணன் பேர், எத்தனை தங்கச்சி பேர்?
4 அண்ணன்,
ஆ
இல்லை 4 ஆம்பளைகள், ஒரு பொம்பளை.
ஓகே, ஒரு பொம்பளை. அப்பா மொத்தமா 7.
அக்கா தான் மூத்தது.
ஆ ஆ அப்புறம் அக்காவுக்கு அப்புறம் ஆளும் பொம்பளை, ஆளும் ஆம்பளை பிள்ளைகளா? அப்ப கிட்டத்தட்ட அக்கா அம்மா மாதிரி தானே, இன்னொரு அம்மா மாதிரி இருந்திருப்பா. சரி, அப்ப சிவபால கிருஷ்ணா அப்பாவுக்கு இனிய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
ரைட், நாங்க வந்து TND surprise delivery. சரியா? இன்றைக்கு அப்பாவுக்கு எத்தனாவது பிறந்த நாள்?
77.
77வது பிறந்த நாள். பாத்தீங்களா? 7 7 7 பிள்ளைகள் எல்லாம் 7லேயே வருதானே? 7 தான் ராசியா நம்பர் போடுங்க அப்படியே. சரி, அப்ப நாங்க கொண்டு வந்து ஒரு அழகான கேக் கொண்டு வந்து ஏற்கனவே வச்சுட்டோம் முன்னுக்கு. சரியா? நீங்க ஆடின கேப்பில் டக்குன்னு ஒன்று நைஸாக வச்சுட்டோம். நீங்க இங்கே போயிட்டீங்க யாரை கூப்பிடுறதுக்கு? ரைட், அப்ப கேக் பிடிச்சிருக்கா அப்பாவுக்கு? நல்லா இருக்கா?
நல்லா
ஓகே, ஒரு ரவுண்ட் கலர் கேக்கு மிக்கி நல்லா வந்திருக்கு. அப்போ மிக்கி குடும்பம் கேட்க நாங்கள் மிக்கி குடும்பம் கேட்க.
அவர் என்ன தண்டை கலர்ல வந்திருக்கான் கேக்கு, தண்டை கலர்ல வந்திருக்கான், அதனால தனக்கு திருட்டான்.
என்னது
சரி, அப்ப அப்பாக்கு என்ன பிறந்த நாள் தானே, அம்மா என்ன கிஃப்ட் கொடுத்துவா உங்களோட மனிஷி?
அவன் முதல்ல போட்டோம்
முதல்ல புஞ்ச பாருடா, உங்களுக்கு தெரியாம களவா செஞ்சு வா சர்ப்ரைஸாவா? புரியுது என்னப்ப எல்லாரும் குசும்பு வேலை பார்க்க தான் நிற்கிறீங்களா?
பிள்ளைகள் அனுப்பணும் தானே.
ஆ, பிள்ளைகளை அனுப்பினோமே. சரி, ஆனா பிள்ளைகளை அனுப்பினாலும் அப்படி செய்ய வேணுமே, அவ செஞ்சிருக்கிறா. அப்புறம் என்ன லவ் மேரேஜ்? ஆ சரி, ஓகே. கிட்டத்தட்ட 60-70ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே லவ் பண்ணிட்டீங்க அப்படியா?
70.
70ஆம் ஆண்டு. பரவாயில்ல, வாழ்த்துக்களா. ரைட், அப்போ அப்பாவுக்கு வந்து கேக்கோட சேர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. சரியா? மிக்கிட்ட கொடுங்க ஐயா, மிக்கி வாங்கி கொடுங்க. ரைட், ஒரு அழகான சாக்லேட் பாஸ்கெட் சொல்லி தான் அனுப்பினாங்க. வீட்டில் பேர பிள்ளைகள் இருப்பாங்களாம். சரியா? அப்பா அப்புறம் அப்பாவுக்கு இல்லை இதுயா, அப்பாவுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு எடுத்துட்டு மிச்சத்தை கொடுத்துருவோம் பிள்ளைகளுக்கு, பேர பிள்ளைகளுக்கு. சரியா? அப்படி கொடுத்துருவோமா? ஓகேயா?
இது இப்போ மாடு தான் நடக்கும்.
அப்படித்தான் நடக்குமே.
ஒன்று ரெண்டு நான் கொடுத்துட்டு நான் மிச்சம்
இஞ்சாரா பிற வந்து எங்களுக்கு சொல்லுவாங்க நோயை கூட்டிட்டு போயிட்டு தானே.
இது கணக்கில் இருக்குது.
அவருக்கு சுகர், அவருக்கு சுகர் இருக்கு, அதனாலதான் முகமுடி போட்டு கொடுத்துருந்தான். சரி, ஓகே, ரைட். அப்ப சாக்லேட் பாஸ்கெட் வந்து அப்பாவோட சேர்த்து எல்லாருக்கும் பகிர்ந்து சாப்பிடுங்க. இன்றைக்கு நிறைய பேர் இந்த கேட்பு தானே பிறந்த நாள் என்ன கிருஷ்ணா, ரெண்டா சாக்லேட் கொடுங்க என்ன ஓமே.
ஆமாம்,
Right, very good. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் யாரை கும்புற நீங்கள்? யாரை கும்புற நீங்கள்?
நாங்கள் அம்மா இருக்கோம்.
வராகி அம்மன். சரியா? அதனால வராகி அம்மன் வந்து இன்றைக்கு கொஞ்சம் லக்ஷ்மி வராகி அம்மனா வந்திருக்கா பிடிங்கோ. ரைட், இது வந்து லக்ஷ்மி வராகி அம்மனா. சரி, அவ மாலையெல்லாம் போட்டு ரொம்ப அழகா வலிக்கிட்டு வந்திருக்கா. ஏன் தெரியுமா? உங்களை பார்க்கறதுக்கு, உங்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குறதுக்கு, உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரதுக்கு, உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கறதுக்காக அவ கொஞ்சம் பணமும் தட்டில் கொஞ்சம் பணமும் போட்டு வந்திருக்கா. சரியா? என்னன்னு சொன்னால் இது வந்து என்ன சொல்லி அனுப்பினாங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் பொடியல் வருவாங்களாம் அப்பாவுக்கு கிஃப்ட்டுகள் கொண்டு, அந்த பொடியெல்லாம் கொண்டு திரியட்டாம் எங்கேயாவது காசை கொண்டு எங்கேயாவது சாப்பாடு வாங்கி கொடுத்து என்ன ஓமே ஓமா.
ஆமாம் ஆமாம்,
சரி, அப்போ அதில் ஒரு குறிப்பிட்ட தொகை பணம் இருக்கு. சரியா? அப்பா வந்து எடுத்துக்கொள்ளலாம். எடுத்துக்கொண்டு எங்கேயாவது இன்னைக்கு போங்க. நீங்கள் எங்கே விருப்பமோ அங்கே போகலாம் இன்றைக்கு. ஆனால் நாங்களும் மாற பிரச்சனை இல்லை.
இதான் ஆயத்தை வாங்கிட்டு உங்களோட பேர் சொல்கிறாங்க.
ஆ அந்த நிற்கிறான் அவங்ககிட்ட, எங்கடா டேய் வாங்க போயிட்டான். அந்த நிற்கிறான், எங்கடா போக போறீங்க இன்றைக்கு?
தாத்தாவை கேஎஃப்சி கிளப்.
கேஸ் கொடு. அதான் சரி சரி, ஏதோ எங்கேயோ போய் சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருந்தா சரி. என்ன பிறந்த நாள் இருக்க தானே வருது வருதுல, அதானே.
ஒரு நாளைக்கு தான்,
Right, okay. ஆனால் அப்பா அந்த கிளீன் சேவெல்லாம் டெய்லி எடுப்பீங்களோ? டெய்லி எடுப்பீங்களோ?
ரெண்டு நாளைக்கு. நேற்றுக்கு எடுத்தது நாளைக்கு எடுத்தது.
ஆ, ஏன் அப்படி எடுக்கிற நீங்கள்?
ஆ,
ஏன் அப்படி எடுக்கிற நீங்கள்?
சும்மா பார்க்க அது என்னவா இருக்கும்?
அடி என்னம்மா இருக்கு?
நல்லா வளர்ந்தானே வெட்டல.
ஆ ஆ ஆ குறைய குறைய அப்போ கொஞ்ச நாள் தலைமறை இருக்கும் எங்கேயாவது.
இது குறைய குறைய
தலைமறை வந்து கொஞ்சம் மலர விட்டு கட்டு விடுவோம் நாங்கள். சிங்கம் கட்டு, அதான் பொண்டிங்கட்டு முளைக்குது.
அப்படிதான் அதுக்கு முளைக்குது இல்லை.
சரி ஓகே. அதான் அப்போ கொஞ்ச நாள் என்னோட வந்துருங்க, நான் விட்டு களவா வச்சுக்கொள்றேன் வீட்டில். பிறகு ஒரு 10 நாள் கழிச்சு வந்தால் வளர்ந்துடும். அது பிறகு நான் வடிவா கட்டலாம் மாட்டேன். அம்மா காடியாலும் தெரியாது, டைக்கி மடிச்சு கொஞ்சம் ஜங்காகும் என்ன.
சரி சரி.
சரி சரி சரி. வந்த பஸ்லாம் முடிச்சிருக்கா. அப்போ ரெண்டு மிக்கி அனுப்பினா நீங்கள் ஆடுவீங்களா? ஒன்று நீங்கள் ஆடுறீங்க இல்லையே?
ஆ
அப்பாவோ அவர் ஆடணும்.
ஆ அப்போ முந்தி ஆடினீங்க.
அது இப்போ இப்போ இல்லை
அப்போ ஆடாத ஆட்டம் என்ன? ஆ அப்போ அம்மாட்ட அடியெல்லாம் பண்ணுற நீங்கள் ஆடி ஆடி. அம்மா அம்மா தான் ஆர்டர் போடுறா, அப்புறம் ஆடிலாதானா ஆடிலாதான். ஆ அப்போ அம்மா ஆட மாட்டேங்க எங்களுக்கா? என்ன அம்மா அம்மா ஆடுறீங்களா? அம்மாவும் ஆட மாட்டா. சரி சூப்பர். அப்போ வாழ்த்துக்களப்பா. நான் ஹாப்பி பர்த்டே பாடி, ஆமாம் ஹாப்பி பர்த்டே பாடி அப்படியே ஓட போகிறோம், கொஞ்சம் நேரம் ஆட போகிறோம்.
வாழ்த்துக்கள்.
அதுக்கு முதல்ல சொல்லுங்க, யார் கொடுத்தது இந்த மாதிரி தெரியுமா? ஆரண்டு
யாரப்பா இது அனுப்பினாங்க?
மகனா
மகனா? என்ன பேர் மகனுக்கு?
சிவரதன.
சிவரதன். ஓ மகனுக்கும் சிவன்லாம் வச்சுருங்க. நல்ல ஜோக்கா இருக்கு.
எல்லாருக்கும்
எங்க சொல்லுங்க, எத்தனை பிள்ளைகள் மொத்தமா அப்பாவுக்கு?
5 பேர்.
5 பேர். சொல்லுங்க சொல்லுங்க பேர் பாப்போம். பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
சிவாஜினி,
சிவாஜினி. ஓகே.
அடுத்தது சிவஜெயன், அவர் ஜெவன்லால் உள்ளார்.
ஆ
அடுத்தது சிவரதன், அடுத்தது சிவாமினி,
ஓகே. ஆ
அது எனக்கு
மற்றது சிவபாபு.
இது குடும்பமே சிவ குடும்பம் அழகப்பா.
சிவபாலன், இவருக்கு சிவபாலகிருஷ்ணன்.
அதான் சொல்றேன், எங்களை வீட்டுல இருக்காங்க தங்க ராணி, தங்கமணி, தங்கமலை, தங்க ரோசா, தங்க ராசா, தங்க லட்சுமி, தங்க ரத்தினம், தங்கம் தான்.
தங்கம் தான்
ஆனா கொட்டி கிடக்கு, ரோடு ரோடா போயிட்டாங்க. சரி, அது ஒரு குடும்ப பேர் மாதிரி தானே. ஆனா நல்லா இருக்கு, எல்லா பேரும் நல்லா இருக்கு. இதுல யார் சொல்றீங்க நீங்க? சிவரதன்ன்றீங்களா?
சிவரதன் கூடுதலாக
ஏன்
இவேல அனுப்ப பயணமாவா, இவேல அனுப்ப பயணமாவா.
எந்த வேலையும்
கூடுதலாக அவர் தான் செய்யக்கூடிய ஆள். இப்படியான வேலைகள்
ஏன் வேறு செய்ய மாட்டோமே,
எது எது நேரடியாக ஏதோ செய்ய வேணுமோ கதைக்க வேணுமோ சொல்லி வேணும். மற்றபடி இவர் இப்படி செய்வார்.
வேற அந்த அப்படி பண்ற ஆளா அப்படியே. ஆனா அவரும் கொடுக்கல.
ஆ
முக்கியமான ஒரு புள்ளி கொடுத்தது, பெரிய புள்ளி உண்டு, பெரிய ஆளவர்,
அது
கொஞ்சம் பெரிய ஆள், உங்களை விட பெரிய மனுஷர் அவர். கலைவாணியே ராணியே வா வா வெளியே, உனை நாடியே நான் இங்கு படித்தேன் கவியே. கொடுத்த பேர் வந்து உங்களோட குடும்ப பேர் வராது. அந்த சிவரதனோ கிவரதனோ அந்த மாதிரி வராது. ஒரு வேற பேர், ஒரு வடிவான பேர்.
தனுசியா
தனுஷியாவோ? ஆறது?
சிவநாதன் பையன்.
ஓஹோ, ஓ நீங்க அப்படி வாரீங்க.
எங்களுக்கு கிளாஸ் பிள்ளையா?
அவங்களும் இல்லை. என்ன அப்பா விட பெரிய ஆளோ?
தன் கிளாஸ்ல படிக்கிற பிள்ளையோவா?
ஏய் என்னடா சொன்னேன், சாத்தாக்குண்டே போட்டு ஏதாவது கொடுத்து விட்றியண்டு செட் பண்ணி தான் இப்போ எப்படி தானே கிளாஸில் படிக்கிற புள்ள அப்புறம் பண்ண போது யாரப்பா?
அதான் இப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்.
சின்ன சின்ன மகன் சிவகாந்தன்.
அவர்கிட்ட பேர் கேல தோங்குது. அந்த பெரிய மனுஷன் பேர்
அவர்
கேல ஸ்டார்ட் பண்ணுது. எல்லாரும் யோசிக்கணும், ஆறா அப்படி டேய்
அவன் வழியாக
இனியன்.
இனிய பேர் இல்லையே,
கோசி.
கோசி.
கோசி. கோசி.
அப்பா பிடிச்ச பார்த்தீங்களே, உங்களை விட பெரிய மனுஷன் யாரும் உங்களோட பேராண்டி தான். உங்களோட பேராண்டி தான் இந்த மாதிரி தாத்தாக்கு பண்ண சொன்னாங்க. சரியா? ஃபேமிலின்னு வைங்களேன், உங்களுடைய மகன், மனைவி, அதை பிள்ளைகள். ஆனால் பிள்ளை தான், பேராண்டி தான் முக்கியமான புள்ளி.
கோசி.
கோஷிக் அவர் தான் இந்த மாதிரி பண்ண சொன்னது. சரியா?
சரி.
உங்களை விட பெரிய தானே இருந்தேன் அப்படிதான். சரியா? எல்லா தாத்தாமாரும் ஆசைப்படுறேன் தெரியுமா, தன்னை விட தன்னை பேராண்டி நல்லா இருக்கணும், தன்னை விட அறிவில கூட இருக்கணும் யோசிக்கிறது தாத்தா மாரும் அப்பா மாரும் தான். என்ன ரைட்? அதனால உங்களை விட பெரிய தானே அவர். என்ன ஓகே, ஹாப்பியா பாப்பாக்கு மகிழ்ச்சி.
சந்தோஷம்.
ஓகே, என்ன சொல்ல போறீங்க எல்லாருக்கும்?
எல்லாருக்கும் என்ன வாழ்த்தை, இந்த வாழ்த்தையை அவைக்கு திருப்பி சொல்லி விட வேண்டும்.
அதானே. சரி, ஓகே, மனமார்ந்த வாழ்த்துக்கள். மறுபடியும் நாங்கள் சொல்லிக் கொள்றோம். நன்றி சொல்றதை விட அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றது பெரிய மனசு வேணும்.
நன்றி.
சரியா?
அதைத்தான்.
அதான் நீங்க சொல்றீங்க. வெரி குட், நல்ல விஷயம் அது. ரைட், அப்ப நான் ஹாப்பி பர்த்டே பாடுவோமா? Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Appa. Happy birthday to you. May God